இது முருங்கை மரங்க, நாட்டு முருங்கை. இந்த முருங்கை வந்து ரொம்ப சத்தானது உடம்புக்கு. இந்த கீரைகள்லாம் உணவில் சேர்த்துப்பாங்க. முருங்கைக்கீரை முருங்கைக்கீரை சாம்பார் பண்ணுவாங்க, கூட்டு பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. முருங்கைக்கீரை ஒரு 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 அற்புதமான ஒரு சத்துக்கள் நிறைந்த பொருள். முருங்கைக்காய் அதுமாரி சாம்பாருக்கு போடுவாங்க. இப்போ தான் ஒன்று ரெண்டு காய்ச்சிருக்கு. முருங்கை பூவே ஒரு ட்ரிப்பு நான் சாம்பார் போட்டிருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுமாரி முருங்கை விதையெல்லாம் கூட எடுத்து சில பேர் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஆயிலெலாம் எடுத்து அந்த ஆயிலெலாம் ரொம்ப விலை கூட, ரெண்டு லிட்ரு ஏழாயிரம் எட்டாயிரம் இருக்குது. அதுமாரி முருங்கை போத்து ஒரு போத்தை எடுத்து வெட்டி ஒரு போத்தை இதுமாரி சிக்கா வச்சாங்கன்னா, இந்த ஒரு போத்து மாரி வச்சாங்கன்னா நல்லா வளரும். அதெல்லாம் முருங்கை வந்து நம்ம கிடைக்கக்கூடிய ஒரு அரிய பொக்கிஷமான ஒரு உணவுப் பொருள். சத்துக்கள் நிறைந்தது, ரொம்ப சத்துக்கள் நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு முருங்கையை வந்து இது கல்யாணத்துலலாம் முருங்கைக்காய் சாம்பார், முருங்கைக்காய் ஒரு வேளைக்கு போடுவாங்க. முருங்கைக்கீரையை நிறையா சுண்டல் பண்ணி பயத்தம்பருப்பு போட்டு சாப்பிடுவாங்க, கூட்டு பண்ணி சாப்பிடுவாங்க, சாம்பாரில் போடுவாங்க, நல்லாயிருக்கும். முருங்கையோட பெனிஃபிட் நிறையா சொல்லிகிட்டே போகலாம், சத்துக்கள் நிறையா இருக்குது. Thank you.